வேகத்தை தாண்டி விட்டுங்க.
நான் அடிக்கணே. இரு, நிப்பாட்டு நிப்பாட்டு. அவருக்கு என்ன பிரச்சனைங்க? மெதுவா மெதுவா.
மூன்றாவதாக மலைப்பார்வதி அம்மன் ஒய் சங்கர் மணக்கரை. முதலாவதாக கவரிமுத்து கணேசன் கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக கவரிமுத்து கலைமுறை கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக மலைப்பாறை மந்திர ஒய்சங்கர் மணக்கரை, நான்காவதாக கணேசன் கச்சேரி தலைவரும்.
மெதுவா மெதுவா
தம்பி அந்த பைக் எந்திரிச்சு வரைய கொஞ்சம் அட்டை வந்து வாங்க, அட்டை வந்து வாங்க தம்பி. ஓட்டாரு போய் சொல்ற தெரியா உனக்கு? வாங்க முன்ன வாங்க.
மெதுவா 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 மெதுவா. ரொம்ப லாங்கா இருக்கு, ரொம்ப லாங்கா இருக்கு.
மாமாங்க மாமாங்க. கவரிமுத்து கணேசன் கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக கவரிமுத்து கலைப்பிரதேச கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக மலைப்பார்வதி அம்மன் வெளிச்சந்திரன் மணக்கரை, நான்காவதாக கணேசன் கச்சேரி தலைவரும்.
கொஞ்சம் மெதுவா மெதுவா.
முதல்ல 4 பேர் மாடு உள்ளூர் மாடு தான். இந்த பைக் அட்வான்ஸ் விடுறாங்க பாருங்க, ஓட்டாளி சேர்த்து விடுறாங்க.
ஏ இருங்க மாமா, சும்மா பிடிச்சி.
ஓட்டாளி பாருங்க.
பேரை மாத்தி சொல்றாரு. தலையை அதைத்தான் சொல்லிச்சுடா.
முன்ன ஒரு 4 முதலாவதாக சவரிமுத்து கணேசன் கச்சேரி தலைவரம், இரண்டாவதாக சவரிமுத்து கணேசன் கச்சேரி தலைவரம், மூன்றாவதாக மலைப்பாறை ஓய் சங்கர் மணக்கரை, நான்காவதாக கணேசன் கச்சேரி தலைவரம்.
ஏய், என்னைய பேர் மாத்தி விடுறேன், அவன் அப்படிதான் சொல்றான். ஆ ஆ பேரா ஓட்டுங்க முன்னாடி போ.
முதலாவதாக சவரிமுத்து கணேசன் கச்சேரி துணை ஒய் சங்கர் மணக்கரை, நான்காவதாக கணேசன் கச்சேரி தலைவரம்.
ஓட்டு. ஆ ஆ சரி அண்ணே, பூச்சிட்டேனே. 8 சோடி தானே பிடிச்சிடலான்னு இருக்கீங்களா? சரி சரி. ஆ ஆ ஆ
முதலாவதாக
மெதுவானே மெதுவானே.
சவரிமுத்து கணேசன் கச்சேரி தலைவரம், இரண்டாவதாக சவரிமுத்து கச்சேரி தலைவரம், மூன்றாவதாக மலைப்பாறை துணை ஒய் சங்கர் மணக்கரை, நான்காவதாக கணேசன் கச்சேரி தலைவர்.
மெடிக்கல் மாடு மாதிரி தெரியுது. இந்த வளர்த்த மாடு,
மோட்டார் கவனத்துக்கு இடதுபுறம் வளைவு, இடதுபுறம் வளைவு, இடதுபுறம் வளைவு, இடதுபுறம்.
வளர்த்த மாடு ஓட்டிக்க. மெதுவா மெதுவா. ஆ ஏய் மெதுவா.
குச்சி குச்சி காலி யாரும் இல்லை.
ஏய், கீழே இருந்தா கடையில் இருந்தா தொங்கிக்கிட்டு.
இது கிடையாது, இது அப்பயே கலந்துச்சு.
அப்படியா?
இது அப்பயே கலந்துச்சு. அது ஒடிஞ்சு விடுதா?
ரெண்டுமே உடையும், ரெண்டுமே முடியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆர்வம் பிடிச்சது, ஆர்வம் பிடிச்சா இப்பதான் விழுது.
ஏ மாடு உருவிட்டு இப்பதான் குத்தி கீழே விழுந்துருக்கு.
ஆ ஆ
எல்லாரும் தாண்ட முடியுமா?
ஆ வைப்பா இருக்கார பின்னாடியே ஓடுறான்ல. மூணு பேர், மூணு பேர். மெதுவானே, அவன் போட்டு முன்ன நம்ம மெதுவாய் மெதுவாய் மெதுவாய். ஆ ஆமாம் ஆமாம்.
இரண்டாவதாக பவரிமுத்து கச்சேரி தலைவர், மூன்றாவதாக கணேசன் கச்சேரி தலைவரும், நான்காவதாக காசு ஒன்று காசு கச்சேரி தலைவரும், ஐந்தாவதாக
ஆ ஆ உள்ளூர்லேயும் சாரதி துணை சாரதி நிறைய இருக்காங்களே. லைட்டாக ஓட்டினேன் கவரா. ஆ அதானே இருப்பில் தான் ஆள் இருக்கு. டிராக்டர் நிற்கலண்ணே, அது ஓகேண்ணே விடுறேன். நிப்பாட்டி.
வாக்கால ஒடிச்சு தண்ணி எங்க பிடிச்சிருக்கு? சுத்து ஒடிச்சிடும். அதான் ஒரு 5 போட்டு ஏன் பாசல் விட்டுறாங்க. ஏன் அங்கே இவன் எதுக்கு இங்கே வர இழுக்க வேண்டியானே? இப்படி போட்டு இழுத்தா அந்த மாடு மல்லு காட்டுன்னு பயந்தான். தம்பி களவாணி.
அந்த மாடு வரல, ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. என்ன
வண்டி வீடு உடச்சிட்டா வீடு போச்சு.
அண்ணே அவுத்துட்டாங்க அவுத்துட்டாங்க. வண்டி உடஞ்சி. ஆமாம் வீல் உடஞ்சிருச்சு.
ஏய் என்னாச்சு?
வீல் உடஞ்சி வீல் இல்லை, ஒத்த வீல் ஓட்டினேன். ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
நேரம் சரியில்லைன்னா இப்படித்தான்.
ஆ ஆ
நேரம் சரியில்லைன்னா இப்படித்தான். மாடு நல்லா இருக்கும், வீடு போயிடாதா?
ஆ
இந்த ராயில வெளியே போனா
ஆமாம், அது அங்கே மேஞ்ச மாடாம்ல.
இருண்ணே இருண்ணே, இந்த மாட்டை விடுறேன், இந்த மாட்டை விடுறேன். அவங்க உழப்புறாங்க. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
போதும். வந்து நடு ரோட்ல இருக்கிறேன். வந்து நடு ரோட்ல இருக்கிறேன். பைக் வந்து உள்ள முதல் வண்டி கலைபுரம் கச்சேரி தலைவர், இரண்டாவதாக கவனிமுத்து கச்சேரி தலைவர், மூன்றாவதாக காசி முனிசாமி துறை காசித்துறை கச்சேரி தலைவரும்.
அப்படியே தாண்டிக்கிட்டே வருதுண்ணே. ஆ,
இரண்டாவதாக பழனிமுத்து
ஒரு மாட்டை மட்டும் அடிக்கிறாங்க, ஒரு மாட்டை பயத்திலே கொண்டு வராங்க. ஆ ஆ நல்லா நல்லா குளிப்பாட்டாங்கண்ணே. இருண்ணே, ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறோம். விட்டுறேன் விட்டுறேன். யார் கார் வைக்கான்னு பாரு. ஆ,
முதலாவது கொடியெடுத்து முதலாவது மைக் வண்டி முன்னே முதல் வண்டி கலைபிரஸ் முன்னே முதல் மாடு கலைபிரஸ் கச்சேரி தலைவரும். இரண்டாவதாக சவரிமுத்து, இரண்டாவது சவரிமுத்து கச்சேரி தலைவரும். மூன்றாவதாக காசி முனிசாமி துணை காசித்துறை கச்சேரி தலைவரும். நான்காவதாக எம்பி நளினி ஆட்டோ காசி முனிசாமி துணை கச்சேரி தலைவரும். இந்த பைக் எதுக்கு அவ்வளவு பைக்கு? ஏன் இவ்வளவு பைக்கு? அதெல்லாம் தப்பு. இவ்வளவு பைக் வரக்கூடாது. நம்மளே நடத்திக்கிட்டு நம்மளே இது பண்ணக்கூடாது. பின்னால மாடு இருப்பாங்க, அவங்க எப்படி வராங்க? அது ரொம்ப வரல, 5ல வரான். அவன் வந்து பிடிச்சா நம்ம பறிச்சு விட்டுனேன். கொஞ்சம் பைக் வந்து போட்டு நல்லா இருக்குங்க. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. அருமையான 4000 பிடிப்பதற்கு எம்பி நளினி ஆட்டோ காசி முனிசாமி கச்சேரி தலைவரமா, காசி முனிசாமி துணை காசிராஜ கச்சேரி தலைவரமா. மைக் வண்டிக்கு முதல்ல போற முதல் மாடு, மைக் வண்டிக்கு முன்ன போற முதல் மாடு. முதலாவது கொடி எடுத்து முதலாவது மைக் வண்டிக்கு முன்ன போற முதல் மாடு கலைப்பிரசு கச்சேரி தலைவரம். இரண்டாவதாக சவரிமுத்து கச்சேரி தலைவரம். மூன்றாவதாக காசி முனிசாமி துணை காசித்துறை கச்சேரி தலைவரம். நான்காவதாக எம்பி நளினி ஆட்டோ காசி முனிசாமி துணை கச்சேரி தலைவரம்.
கொஞ்சம் மெதுவானே.
ஆமா பாரு, அருமையான ஓட்டு, அருமையான ஓட்டு. உள்ளூர் காசி திறமையான ஓட்டாளியா பாரியா, ஓட்டியா பாரு. 2000 பிடிக்கிறதுக்கு காசியா சுரேஷா, காசியா சுரேஷா, அருமையான ஓட்டு. காசி ஓட்டு, அருமையான ஓட்டியா. வெட்டிய குட்டி வச்சு உட்காரவே இல்லை. கொஞ்ச நேரம் கயிற்றுல உட்காந்துருக்கா, கொஞ்ச நேரம் ரோட்ல ஓடுறான், கொஞ்ச நேரம் கயிற்றுல கொஞ்ச நேரம் ரோட்ல ஓடுறான். அருமையான ஓட்டு. அதே மாதிரி அதே மாதிரி பெவின் விக்கி அருமையான ஓட்டாங்க பாரு.
மெதுவானே மெதுவானே.
மைக் வண்டிக்கு முன்ன வர முதல் மாடு முதலாவது கொடி எடுத்து முதலாவது மைக் வண்டிக்கு முன்னால கலைப்புரை கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக சவரிமுத்து கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக காசி முனிசாமி துறை காசித்துறை கச்சேரி தலைவரும், நான்காவது எம்பி நளின ஆட்டோ காசி முனிசாமி துறை கச்சேரி தலைவரும். அருமையான ஓட்டுநர். நாலு பேருமே உள்ளூர் மரம் ஓட்டாளி பின்னோட்டி எல்லாம் உருள அருமையான ஓட்டு. ஓட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. கொஞ்சம் பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்க வீடியோ வண்டி. ரைட் ஓட்டு. காசியா பெவினா, காசியா பெவினா சுரேஷா, காசியா பெவினா சுரேஷா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சுரேஷா காசியா பெவினா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு காசியா சுரேஷா பெவினா. எங்க பாப்போம்? ஓட்டு ஓட்டு. எல்லாம் திறமையான ஓட்டாளி, திறமையான உள்ளோட்டி.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே
வா, எல்லாம் வந்துட்டு ஓட்டி பாரு, ஓட்டி பாரு, எல்லாம் வந்துட்டு ஓட்டி பாரு. முதலாவது கொடி எடுத்த முதலாவது மைக் வண்டிக்கு முன்ன வர முதல் மாடு கலைபுரம் கச்சேரி தலைவரும் மைக் வண்டிக்கு முன்ன வர முதல் மாடு. இரண்டாவதாக சவரிமுத்து கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக எம்பி நளினி ஆட்டோ காசி முனிசாமி துணை, நான்காவதாக காசி முனிசாமி துணை காசி துணை நான்காவதாக. முதலாவது கொடியெடுத்து முதலாவது மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு முதல் மாடு கலைபுரம் கச்சேரி தலைவரும், அதை ஓட்டி சார் கலைபுரம். இரண்டாவதாக
மெதுவாண்ணே கொஞ்சம் மெதுவா மெதுவா
சவரிமுத்து கச்சேரி தலைவரும், அதை ஓட்டி வருகிறார்கள் சுரேஷ். மூன்றாவதாக காசி, நான்காவதாக காசி முனிசாமி காசி துறை, அதை ஓட்டி வருகிறார்கள் தேவி. அதை ஓட்டி வருகிறார்கள் தேவி. என்ன ஒரு கயிறு பத்திரம், கயிறு பத்திரம் கூட்ட இடத்துல கொடியை போடக்கூடாது. என்னென்ன கயிறுக்கு முன்னால போடுவதற்கு என்ன பண்ணுறாங்க போடலாம். அங்க பாரு, அங்க பாரு. சுரேஷா காசியா பெவினா, சுரேஷா காசியா பெவினா. அருமையான ஓட்டு. இரண்டாயிரத்தை பிடிப்பதற்கு கடைசி வரைக்கும் சொல்ல முடியல ரிசல்ட். அருமையான ஓட்டு.
மெதுவா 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 மெதுவா.
ஓட்டுக்கா ஓட்டுக்கா. நீண்ட நெடிய போராட்டத்தின் பிறகு எம்பி நளிநாட்டு காசி முனிசாமி துறை காசி இரண்டாவதாக, மூன்றாவதாக சவரிமுத்து கச்சேரி தலைவர், நான்காவதாக காசி முனிசாமி துறை காசித்துறை நான்காவதாக. போட்டு கொடி இங்க போறோம். ஓட்டிக்க. ஏய் சைடுல ஓடு. ஏய் சைடுல இல்லையா? ஓட்டிக்க. நம்ம வண்டி போட்டு போட்டு. ஏய் ஏய் சைடுல இல்லையா? ஏய் ஓட முடியுமா?
ஏய் ஓட்டு மாமா. இல்லை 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 ஓட்டு ரைட்டு.
சரி. இரண்டாவது வெற்றி பெற்றது எம்பி நளின ஆட்டோ காசி முனிசாமி துறை.
வேற கிட்ட வந்துருச்சு.
இரண்டாவதாக சவரிமுத்து தலைவர் கச்சேரி தலைவர்.
நல்ல வேலை.